காதல்
கரெக்டு. இந்த காதலுக்கும் மழைக்கும் ஒரு ஒற்றுமைக்குது.
என்ன டாபர்?
ஆ தேவடியா சொல்றது, இந்த மழைக்கு இது பாரு, இவன் நல்லவனா கெட்டவனா அந்த ஜாதியா இந்த ஜாதியான்னு தெரியாது.
என் பேரே மறந்துச்சு. ஆ
லொபுக்குன்னு எங்கன்னா பேஞ்சிட்டு போடும். அதே மாதிரி தான் காதல். இவன் நல்லவனா கெட்டவனா சாப்பாக்குறானா கெட்டவன் லொபுக்குன்னு வந்துடும்.
நான் கூட எந்த இடம்லாம் பார்க்கறது கிடையாது.
ம் தர தரன்னு ஊற்றுவே.
அவன் வேணாண்டி.
எனக்கு அவர் தான் வேணும்.
ம் இந்த இடங்க
நீங்க என்ன பண்ணாலும் சரி.
பாத்திரம் மறிச்சு பிச்சை போடணும், கோத்திரம் மறிச்சு பொண்ணு எடுக்கணும்.
சூப்பர்மா, பயமா அருமையாக சொல்கிறேம்மா. ஆயிரத்தி அறுபதுல வந்து இது இன்னும் சொல்லி கிடக்குறேன்.
அதெல்லாம் முறையோடு கல்யாணம் பண்ணும் பாப்பா.
முறையோட தம்மா அப்பா கிட்ட சொல்லி எனக்கு திருமணம் செஞ்சு வைங்க.
லவ் வந்துச்சுன்னா அப்பா கொண்டு போய் சொல்லுவியா?
ஆமா, யாருன்னா லவ் பண்றதுக்கு முன்னாடி நான் அவனை லவ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு போய் லவ் பண்ணுவேன்.
ஏன் லவ் வரும்போது சொல்றதானே
சொல்லணா
சொல்லணும்.
சொல்ல மாட்டாங்க.
சொல்லணா நீ லவ் நீ பாத்துறா லவ் பண்ணி நீ இசுன்னு ஓடுவா.
சொல்லலாண்டியா? டேய் லவ் பண்ணிட்டு வேலைக்கு ஏன் வந்துருவ?
ஏன்னா நீ எதுக்குடா ஓடியாது கிடக்குற?
நீ ஓடியாப்பா அவன் கேப்பா அவன் கேப்பா என்ன என்ன கேப்பா அவன் கேப்பா அவன் கேப்பா அவன் வேலை.
யாரு அவன்? யாரு கேக்கா? இவன் யாரு கேக்கா? வேலைக்கார பையன், அவன் வேலைக்கார பையன். ஏய்.